மனிதர்கள் பொதுவாக துன்பங்களை பார்த்து பயப்படுபவர்களாகவே இருக்கிறாங்க. நாம் யாருமே கஷ்டங்களை விரும்புறது இல்லை. சந்தோஷமாக இருக்கணும், வெற்றிகரமாக இருக்கணும், எப்போது பார்த்தாலும் குரு குதூகலமாக இருக்கணும், இப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். ஆனால் சந்தோஷம் மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையில் சாதனைகளை பண்ணக்கூடியதாக இருக்குதா? சந்தோஷம் இல்லாதவைகள் மனித வாழ்வையில் சாதனையை ஏற்படுத்த முடியாதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிலைமை அப்படி இல்லை. சந்தோஷம் இல்லாதவைகளும் மிகப்பெரிய வெற்றிகளை நமக்கு தேடி தந்திருக்குன்னு சொல்லலாம். உதாரணமாக சொல்லப்போனால், வால்மீகி காட்டில் இயற்கை அழகை அப்படியே ரசித்து கொண்டு வந்து கொண்டிருக்கும் போது ஒரு மரக்கிளையில் இரண்டு கிரவுஞ்ச பட்சிகள் இருக்கிறது. இரண்டு ஜோடி, ஒரு ஜோடி. அந்த ஜோடி கிரவுஞ்ச பட்சியில் ஒன்றை ஒரு வேடன், ஒரு ஆண் பட்சியை ஒரு வேடன் அடித்து வீழ்த்தி விடுகிறான். அந்த ஆண் பறவை கீழே விழுந்து துடிதுடித்து இறந்து போய்விடுகிறது. தனது இணையை பறிகொடுத்த பெண் பறவை மிக சோகமாக குரல் கொடுத்து அழுது புலம்புவது வால்மீகி முனிவரின் இதயத்திலே மிக உச்சபட்ச சோகத்தை வரவழைக்கிறது. அந்த சோகத்தினுடைய வெளிப்பாடு, அந்த காட்சி அவனுக்குள் ஏற்படுத்திய ஒரு துக்கம் கவிதையாக வெளிவருகிறது. அதுதான் ராமாயணம். அன்று மட்டும் வால்மீகி ஒரு துக்க உணர்ச்சியை அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் இன்று ராமாயணம் கிடையாது. அதே போல இன்று உலக நாடுகளையே பலவற்றை உலுக்கிக் கொண்டிருக்கின்ற பொருள் முதல்வாதம் என்ற கம்யூனிச சித்தாந்தத்தை உருவாக்கினாரே காரல் மார்க்ஸ். அவர் அந்த சித்தாந்தத்தை ஒரு மூல நூலாக மூலதனம் என்ற பெயரில் எழுதியிருக்கிறாரே, அந்த நூல் எழுதப்படுகிற போது காரல் மார்க்ஸ் அனுபவித்த கஷ்டங்கள் ஒன்றா இரண்டா? ஒரே ஒரு கஷ்டத்தை கேட்டாலே நமது கண்களிலே இரத்த கண்ணீர் வடியும். காரல் மார்க்ஸுக்கு அந்த புத்தகம் எழுதுவதற்கு செலவு செய்து செலவு செய்து காரல் மார்க்சினுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களையுமே விற்பனை செய்து அடுத்த வேளை சோற்றிற்கே வழியில்லாத ஒரு நிலை வந்துவிட்டது. அந்த நிலையில் காரல் மார்க்ஸுக்கு கடைசியாக பிறந்திருந்த குழந்தை பாலுக்கு அழுகிறது.
தாயினுடைய, அதாவது ஜென்னியினுடைய அரவணைப்பிலே இருக்கின்ற குழந்தை தாயின் மார்பில் பால் குடிக்க நினைக்கிறது. தாயோ சாப்பிட்டு பல நாள் பால் வரவில்லை. குழந்தை பசியோடு தாயின் மார்பை கடிக்கிறது. கடித்த மார்பில் இருந்து ரத்தம்தான் வருகிறது. குழந்தை பசியால் துடிக்கிறது. அதை பார்த்து கொண்டே காரல் மார்க்ஸ் எழுதுகிறார். குழந்தை வீறிட்டு கத்துகிறது. அதை கேட்டுக்கொண்டே காரல் மார்க்ஸ் புத்தகம் எழுதுகிறார். கத்தி கத்தி ஓய்ந்த குழந்தை சுருண்டு விழுந்து செத்து விடுகிறது. பசியால் அதன் கதை முடிந்து விடுகிறது. ஆனாலும் காரல் மார்க்ஸ் தான் எழுதுவதை நிறுத்தவில்லை. அவர் அன்று அந்த துயரத்திற்காக, அந்த கஷ்டத்திற்காக தனது எழுத்தை நிறுத்தி இருந்தால் இன்று உலகத்திலேயே ஒரு புதுவிதமான புரட்சியை ஏற்படுத்தி பலருடைய வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்தியிருந்த மூலதனம் என்ற புத்தகம் உருவாகாமலே போயிருக்கும். ஆகவே துயரங்களை இறைவன் மனிதனுக்கு அர்த்தமில்லாமல் கொடுப்பதில்லை. துயரத்திலிருந்து மனிதன் உறுதியை கற்றுக்கொள்ள வேண்டும். துயரத்திலிருந்து மனிதன் வேகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். துயரத்திலிருந்து மனிதன் உழைப்பை கற்றுக்கொள்ள வேண்டும். துயரத்திலிருந்து வெளிவருவதற்கான போராட்ட குணத்தை, வீர உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நமது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒளிமயமாக இருக்கும். ஐயோ துயரம் வருகிறதே, கஷ்டம் வருகிறதே, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே என்று அழுது புலம்புவது அர்த்தமற்ற செயல். துயரத்தை எதிர்த்து போராட வேண்டும். துயரத்தை தாங்கிக் கொள்ள பழக வேண்டும், பழக வேண்டும்.
Guru Mission, Villupuram main road, Kadaganur, Tirukkoyilur வட்டம்.